Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. ரீசெண்டாக நீயா நானால வந்து தெருநாய்க்கள் பற்றி ஒரு விவாதம் போச்சு. அண்ட் அதில் வந்து ஒரு அம்மாவோட குரல் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு கேட்டுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்கான் சார். என் பையனை ஒரு எட்டு ஒன்பது நாய் சேர்ந்து சுத்திருச்சு சார். என் கண்ணு முன்னாடியே என் குழந்தைய ஒரு எட்டு நாய் சுத்தும் போது என்ன எனக்கு உயிரே கையில இல்ல சார்.
மேம், நீயா நானால பேசின தலைப்பு இப்போ வந்து சமூக வலைத்தளங்களில் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. ஆக்சுவலாக தெருநாய்கள் இல்லா நகரம் வேண்டும்ன்ற மாதிரியும் தெருநாய்கள் பாதிப்பு ஏற்படுத்தாதுன்ற மாதிரி ஆப்போசிட்ல பேசினாங்க. அவங்க எந்த மாதிரி பேசினாங்கன்னா, அவங்க ஃபுல்லாகவே டாக் லவ்வர்ஸ் மாதிரியும் நாங்கள் ஏதோ டாக் வேணான்னு சொல்லி ஹேட் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்குமே அன்பு, கருணை, பாசம் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து பெட் லவ்வர்ஸ்னால் வீட்டுக்கு ஒரு நாய், ரெண்டு நாய் அல்ல மூணு நாலு கூட வளர்க்கலாம். மொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு தெருநாய்க்கள் சேர்ந்து ஒருத்தரை கடிக்கும் போது அதில் எவ்வளோ பாதிப்புகள் இருக்குன்றதை அவங்க யோசிக்கல. அன்பாக பேசினா அன்பாக பழகும், நான் நன்றி உள்ளது நாய், மனுஷங்களை விட நன்றி உள்ளது, அது உண்மைதான். ஒரு நாய் ரெண்டு நாய் நம்ம அன்பாக பார்த்துக்கிட்டோம்னா டெய்லி நமக்கு நன்றி விசுவாசமாக இருக்கும். அதுவே பத்து பதினஞ்சு நாய் நம்மளை சேர்ந்து துரத்தும் போது மக் நம்ம எவ்வளோ பாதிக்கப்படுறோன்றதை அவங்க அவங்க புரியாமல் அவங்க லவ்வர்ஸ் மாதிரியும் நாங்கள் டாக் ஹேட்டர்ஸ் மாதிரியும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க மேம். ஸோ தெருநாய் கடியிலேருந்து பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அந்த மாதிரி தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ என் பையனை ஒரு எட்டு பத்து நாய் சேர்ந்து துரத்தி அவனை கடிச்சிருச்சு. ஒரு நாய் கடிச்சு மூணு வேக்சின் போட்டு அதுலேருந்து அவனுக்கு ரொம்ப பதட்டம், பயம், நைட்டெல்லாம் தூங்காமல் வெளியில் ஊ இன்ஜெக்ஷன் நாய் கடிச்சிருச்சு, வீட்டிலேருந்து இன்ஜெக்ஷன் போடக்கூட கீழே நாய் நிற்கிதுமா எனக்கு வரமாட்டேன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போக பயந்து அழுது, அது நாயினாலே ஐயோ கடிச்சிரும் அப்படின்ற ரொம்ப பயந்து ஒரு நிம்மதி இல்லாத நைட்டு முழிச்சிருந்து அழுவான். அந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் பத்து நாள். அதுக்காகவே நாங்கள் இப்போ வீடு மாற்றி வந்துட்டோம். அந்த வீட்டில இருந்து அந்த பத்து நாய் தெருநாய் கடிச்ச இடத்துல இருந்து நாங்கள் மாறி வந்துட்டோம் மேம்.
நீங்க சொல்லுங்க, நாய் வந்து உங்களை ஏதாவது சுத்தி கடிக்க வந்துச்சு, கடிச்சிச்சுன்னு சொன்னீங்கல்ல, கடிச்சிருச்சு, அதை பத்தி சொல்லுங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி.
அது வந்து லெஃப்ட்டு நீல தான். அப்போ வந்து நான் கராத்தே கிளாஸ் போயிட்டு வந்திருந்தேன். அம்மா வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்னாங்க. நிப்பாட்டிட்டதுக்கப்புறம் நான் போய் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்னாங்களா. க்ளோஸ் பண்ணுறதுக்கு போனால் க்ளோ க்ளோஸ் பண்ண உடனே அங்கே வந்து ஒரு அங் அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆஃபீஸர். அவங்க வந்து அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை ஃபுல்லாக எப்பமாச்சும் அந்த பிஸ்கட் அந்த மாதிரி எப்பமாச்சும் போட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வச்சுட்டு அன்றைக்கி வந்து அதே தான் அதே மாதிரி பிஸ்கட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கையில் குச்சி வச்சுருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருந்தாங்க. நான் போய் கேட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னே எல்லா நாயுமே என்னைய சுற்றிடுச்சு. என்னைய சுற்றி ஒரு நாய் பரண்டுச்சு. அதான் விட்டுறலாம், ஒரு நாய் கடிச்சிருச்சு. ஒரு நாய் கடிச்ச உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அம்மா டக்குன்னு வண்டியை ஓட்டு வண்டியை விட்டுட்டு ஓடி வர்றதுக்குள்ளுமே எனக்கு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வெளில வந்துட்டேன். நான் வந்து ஒரு வண்டியில் போய் இடிச்சிட்டேன். இடிச்சு கீழே விழுந்துட்டேன்.
இதே நடந்துச்சு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு நாய் வந்து கடிச்சிருச்சு என்னை, அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஓடி போய்
அதுக்கடுத்து வந்து அந்த அந்த சார் வந்து என் பக்கத்தில் தான் இருந்தாங்க, குச்சி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதனால அந்த அங்கிளுமே கூப்பிட்டேன், அவங்களுமே வரல. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து நான் கீழே விழுந்ததுக்கப்புறம் அந்த அங்கிள் வந்து என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
அதுக்குள்ளுமே அம்மா ஓடாத ஓடாதன்னாங்க, ஆனால் கடிச்சிருச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, மூணு வேக்சினேஷன் போட சொன்னாங்க. பெர் பெர் டேன்னு நினைக்கிறேன், டூ டேஸ்க்கு ஒன்ஸ்ன்னு நினைக்கிறேன், த்ரீ டேஸ் ஒன் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ஒன் அப்படியே த்ரீ வேக்சினேஷன் போடணுன்னாங்க.
த்ரீ டேஸ்க்கு அப்புறம்
சரின்னு போட்டுட்டு இருக்கும்போது எனக்கே போக பிடிக்கல. எனக்கு கீழே ஃபுல்லாக நாயாக தான் இருக்கும். எனக்கு அதனாலேயே நான் எப்போவுமே கீழே விளையாட போகவே மாட்டேன், வீட்லேயே தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது தான் இதுவாக இருந்துச்சு.
அந்த அளவுக்கு பதறிட்டான். ஸ்கூல் கேட் ஓப்பன் பண்ணுறோம், நான் ஸ்கூட்டி நிறுத்திட்டு உள்ளே பார்க்கிங்கில் நிறுத்துகிறேன், இவன் லாக் பண்ணுறான். அது அந்த அப்பார்ட்மெண்ட்டு சின்ன அப்பார்ட்மெண்ட், ராயல் என்க்ளேவ்னு படூரில். ரிட்டையர்டு ஆஃபீஸர் அவர் தான் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாரு. கேமரா சிசிடிவி ஒரு நாலு கேமரா அவர் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ ஸ்ட்ரீட் நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போட்டு சேஃப்டி பர்பஸ், வெளியில் யாரும் திருடங்களோ யாரோ உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரீட் நாய்க்கு பிஸ்கட் போட்டு அந்த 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 அப்பார்ட்மெண்ட் கீழே ஒரு பதினஞ்சு நாய் இருக்கும். யாருமே வெளியாள் உள்ளே வர முடியாது, வீடு காலியானா கூட பார்க்குறதுக்குன்ற மாதிரி ஆள் வர முடியாது. ஸோ கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுற இடத்துல அவர் குச்சி வச்சுட்டு அவர் தான் பிஸ்கட் போடுறாரு. ஸோ அவராலேயே கண்ட்ரோல் பண்ண போக பயப்படுறாரு. எனக்கு அவர் மேலே கோவம். நான் லாஸ்ட் தள்ளி இருக்கிறேன், ஓடி வர்றதுக்குள்ளே இவன் தம்பின்னு நான் சொல்கிறேன் ஓடாத ஓடாதன்னு இவன் கடிக்கவும் பயத்தில் கேட்டை ஓப்பன் பண்ணி ரோட்டுக்கு ஓடிட்டான். ஸோ ரோட்டில் வர அந்த ஸ்ட்ரீட்குள்ளே வர்றது காரு வேன்லாம் போகும். அதில் ஒரு ஸ்கூட்டிலேருந்து ஒரு அண்ணா வந்து இடிக்க பார்த்துட்டு அப்புறம் அவங்க நிறுத்தி அவங்க நாயெல்லாம் விரட்டி விட்டதுக்கப்புறம் தான் இவனை கடி, ஏன்னா ரெண்டு ட்ரெஸ் போட்டிருந்தான், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு கராத்தே எல்லாமே பிடிச்சிருக்கு. அந்த கிளாத்தில் மட்டும்தான் ஒரு நாய் மட்டும் தான் நல்லா கடிச்சிருக்கு. அதில் பதறி பயந்து அதுலேருந்து ப உயிரே கையில் இல்லை மேம். அந்த டைம் பையன் துடிக்குமா அம்மா அம்மா வாங்கன்னு சொல்லி நான் போகிறதுக்குள்ளே அப்படி கடிச்சிட்டு அவன் ஒரு பக்கம் ஓடவும் திரும்ப வேற எதுலையாவது வண்டியில் மோதிட்டு அதில் ஏதாவது அடிபட்டுறக்கூடாதான்ற ரொம்ப ஒரு பயம் இருந்துச்சு. அவர்கிட்ட நம்ம போய் சண்டை போட்டேன். இப்போ இப்போ ஒரு பெட் வளர்க்குறாங்கன்னா உங்கள் நாய் தான் இந்த நாய் பிரச்சனை பண்ணுச்சுன்னு சொல்லி நம்ம கேஸ் கூட போடலாம். பட் அவர்கிட்ட உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு எப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் அவர்கிட்டயே நம்ம கேட்க முடியும்ல, முடியாது. ஸோ அதுக்காக இதே பிரச்சனை நிறைய பேர் அந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு காலி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அந்த மாதிரி வீடு மாற்றி வந்துட்டோம் பையனுக்காக. கரெக்டாக எக்ஸாக்டாக அதுலேருந்து ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் இவன் அதே மாதிரி ஸ்கூலுக்கு கூப்பிட்றதுக்கு நான் ஸ்கூட்டியில் கிளம்புறேன். ஸ்கூட்டி ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரே ஒரு நாய் என்னை ஒரு அஞ்சு தெருவுக்கு கத்திக்கிட்டே குறைச்சிக்கிட்டே துரத்தி வருது. எனக்கு நானே ஒரு எல்போர்டு, நானே டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு மேலே ஸ்பீட் போக மாட்டேன். எனக்கு அப்போ ஆக்சிலேட்டர் ரேஸ் பண்ணிட்டேன், எந்த ஸ்பீடில் போகிறேன் எப்படி போகிறேன். ஆனால் ஸ்ட்ரீட்டில் வரவங்களாம் ஏன் ஏன் நாயை கத்துறாங்க, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு நாய் நம்ம கால் பக்கம் கடிக்க வர மாதிரி இருக்குன்னா பதட்டத்தில் நான் ஒரு அஞ்சு ஆறு தெருவு தாண்டி போனாலும் அது நிற்கலை, ஆனால் குறைச்சிக்கிட்டே துரத்தி வருது. ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன என்னால் முடியல, எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஷாக். இப்போ அந்த ஃபீலை நான் அனுபவிக்கும், பையனை அனுபவிக்கும் போது நம்ம பார்த்தது, அதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ நான் போனேன், தம்பி நாய் துர அவன் என்னம்மா வீட்டுக்கு போகலான்னா, இல்லை தம்பி நாய் துரத்திடுச்சு இப்படிதான். இப்போ தெரியுதா உங்களுக்கு? உங்களை கடிக்கும் போது உங்களுக்கு தெரியுதா? நாங்கள் எங்கள் ஆப்போசிட்ல பேசினவங்க எல்லாம் எங்களையுமே நாய் கடிச்சதுதான். கோபி சார் சீஃப் கெஸ்ட்டாக வந்தாங்கல்ல, அவங்க கூட தான் என்னையும் கடிச்சது, என் ஒய்ஃபையும் கடிச்சது. நாங்கள் சுபாஷினி மேம் நாங்களும் கடி வாங்கியிருக்கோம். நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறோம். கடி வாங்கியிருக்கோம்னா நீங்கள் வே ப்ராப்பராக வேக்சின் போட்டு ஹைஜீனிக்காக உள்ள நாய் நல்லா உங்கள்கிட்ட பழகுன செல்ல பிராணிகிட்ட நீங்கள் கடி வாங்கியிருக்கீங்க. இதே மாதிரி யாருமே ஒரு எட்டு நாய் அஞ்சு நாய் நாங்கள் துரத்தி நாங்கள் கடி வாங்கணும்னு யாரும் பேசலை. அன்பாக பழகுனா ஒரு நாய் ரெண்டு நாய் நம்மளும் பாசமாக தான் இருப்போம். நாங்கள் வந்து பாசமே இல்லை அதெல்லாம் அடிச்சிருங்க விரட்டிருங்கன்ற மாதிரி நாங்கள் பேசல. அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அரசாங்கம், அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா. ஏன்னா அதுக்கு என்ன கிருமிகள் இருக்குது, என்னென்னு பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியாது. சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த பாதிப்பு வந்து அவங்களுக்கு புரியல. நாங்கள் ஹேட்டர்ஸே கிடையாது, எங்களுக்கும் நாய் பிடிக்கும்.
இப்போ இந்த டாக் லவ்வர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து ஒருத்தவங்க பாதிக்கிறாங்கன்றது கண்ணுக்கு நேரா பார்த்துமே நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா எங்களுக்கு டாக் தான் முக்கியம்ன்றது வந்து மனுஷனை கீழே இறக்கி நாயை மேல வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சா?
இல்லை, இப்போ டாக் லவ்வர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, என் குழந்த மாதிரி, எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி, அது அன்பு காட்டினா அன்பு காட்டும், மனுஷங்களை விட அது நன்றியோடு இருக்கும், மனுஷங்களாம் நன்றியை மறந்துடுவாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? நாய் வந்து வீட்டு விலங்குகள் சம்மந்தப்பட்டது, மனுஷன் ஆறு அறிவு உள்ள மனுஷன். இப்போது நம்ம குழந்தை கருவாயிட்டு ஒரு பத்து மாசத்துல குழந்தைய வயிற்றுக்குள்ளே வச்சு குழந்தை வயிற்றுக்குள்ளே எப்படி வளருது, கரெக்டாக நம்ம மெடிசன் சாப்பிட்றோமா, பல்ஸ் ரேட் கரெக்டாக இருக்கா குழந்தைக்கு, நம்ம குழ நம்ம சாப்பிட்றது குழந்தைக்கு ஏற்றுக்குமா அப்படின்னு நம்ம தூங்கும் தூங்காமல் நைட்டெல்லாம் முழிச்சிருந்து அந்த பத்து மாதம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கிற அந்த உணர்வும் ஒரு நாயையும் ஈக்குவலாக பார்க்குறது நான் அந்த மாதிரி பார்க்க மாட்டேன். என் பையனை நான் ஒரு நாய்க்கு ஈக்குவலாக நான் கம்பேர் பண்ண மாட்டேன். என் பையன் எனக்கு பெருசு தான், அதுக்காக நாய் வந்து மோசம்னு நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு உயிர், அதை விட என் பையன் உயிர் எனக்கு இம்பார்ட்டன்ட், அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஒரு குழந்தை தெரியும்ல எவ்வளோ அது வளைகாப்பு போட்டு சீமந்தம் நடத்தி குடும்பத்தில் எல்லாரும் ஆர்வமாக பார்த்து, என்னைக்கு குழந்தை ஆனா பெண்ணான்னு கூட நமக்கு தெரியாது, எப்போ வரும்னு ஒரு எதிர்பார்ப்பு, குழந்தை பிறந்த உடனே அதுக்கு என்ன சாப்பிட கொடுக்கணும்னு அப்படி ஒரு அன்பு அந்த குழந்தைய வளர்க்கிறதுக்கும் அந்த நாய் வளர்க்குறதுக்கும் ஒரு ஈக்குவல்ன்றதை நான் சொல்ல முடியாது மேம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க பையனை வந்து கராத்தே கிளாஸ் கூட்டு போயிட்டு தான் வந்தீங்க.
Yes ma'am.
அப்படிப்பட்ட ஒரு பையன் வந்து நாய்களுக்காக இனிமே நான் வெளில வர மாட்டேன், நாய் இருக்குமா அப்படின்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பையன் இந்த விஷயத்தால மாறினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு பயம் பதட்டத்தினால அவன் மைண்டே கொஞ்சம் அப்செட் ஆயிட்டான். ஒரு போனால் இப்படி கடிச்சிரும், நார்மலாக இப்போ இப்போ ரோட்டில் வந்தால் கூட இந்த நாய் கடிச்சிருமா, அந்த அளவுக்கு அவனுக்கு பாதிப்பு இருக்கு. நம்ம நம்மளுக்கே நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாய் சேர்ந்து விரட்டும் போது நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன ஆகுன்ற ஒரு பதட்டத்துல தானே இருப்போம். ஸோ அவனால ஒரு சின்ன பையன், இப்போ அது தேர்ட் ஸ்டாண்டர்ட், இப்போ ஃபிஃப்த்து படிக்கிறான், ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றப்போ அவன் இன்னும் சின்ன பிள்ளை. அப்போது அவனுக்கு அதை எந்த அளவுக்கு அவனுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றப்போ நான் யோசித்தேன். அப்போது இப்போ அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு குட்டி பப்பி பார்த்தோன்னா ஆசை இருக்கு. ஸோ நாங்கள் எல்லாம் வெறுக்கிற நாயெல்லாம் வெறுக்கிற ஆள் கிடையாது. வளர்க்கணும்னா அன்பா கொடுத்தா அது பணிவாக எல்லாருமே வளரதான் செய்யும். நான் ஏ நாங்கள் பேசின தலைப்பு என்னன்னா, ஒரு நாய் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு தெருநாய் மொத்தமாக இருந்து அட்டாக் பண்ணும்போது அதில் எவ்வளோ பாதிப்புகள் இருக்குன்றதா நாங்கள் பேசினோம். நாங்கள் நாய் வளர்க்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் பேசல. ஸோ இவனுக்கு இப்போ ஆசை இருக்குது. ஆனால் இப்போ சென்னையிலலாம் நான் நாய் வளர்க்குறவங்களுக்குலாம் வாடகைக்கு ரெண்ட்டுக்கெலாம் வீடெல்லாம் கிடையாது. ஸோ இவனுக்கு ஆசை இருக்குது, அப்புறம் இன்னொரு நாள் வளர்த்துக்கலாம் தம்பின்னு சொல்லி வச்சிருக்கு.
ஓகே,
எதுக்கு அழுகுறீங்க சொல்லு? உனக்கு டாக் பிடிக்கும் தானே? ஆனாலும் பப்பி பார்த்தா அவனே ஆசைப்படுவான். ஆனால் கடிச்சிருமோ, பெரிய நாய் பார்த்தா பயப்படுவான்.
என்ன ஆச்சு சொல்லுங்க.
இல்லை, எனக்கு பப்பீஸ் பிடிக்கும்.
ஆ
எனக்கு வந்து ஹேட் பண்ணல. ஆனால் ஆ இப்போ பெரிய பெரிய ஸ்ட்ரீட் டாக்ஸ் பார்த்தா எனக்கு பயம், அவ்வளோதான். இப்போ பெரிய ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் பப்பீஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாக்னா அதுக்கு வந்து நிறையா இதுவாக இருக்கும், பெருசாக இருக்கும், கடிக்கிறதுக்கு பைட் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் பப்பீஸ் அப்படி கிடையாது. அது வந்து ஸ்மாலாக இருக்கும், கடிச்சாலும் அவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்காது. இப்போ வந்து பெட் டாக்ஸாக இருந்தாலும் பப்பீஸாக இருந்தால் அவ்வளோ இம்பேக்ட் இருக்காது. இப்போ பெரிய பெரிய டாக்ஸுக்கு பெட்ஸாக இருந்தாலே கடிச்சாலும் செம்ம பெயின் வரும் பெரிய டாக்ஸில்.
நாய் வளர்க்கணும்னு ஆசை இருக்கா? ஆ சரி வாங்கிடலாம்.
வீடே மாத்துற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் எதனால வந்து?
ஏன்னா இவன் பயப்படுறான், கீழே போனாலே நான் வரமாட்டேமா, இப்படி புடவை முந்தானிலே அப்படி சுற்றி வருவான். அப்புறம் ஏதாவது கையில் குச்சி வச்சிருந்தா நாங்கள் அடிக்க மாட்டோம், அது நாய் பக்கத்தில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மிரட்டுற மாதிரி அப்படி தான் கூட்டிகிட்டு போவோம். ஸோ ஒவ்வொரு நாளும் அதை பார்த்து பார்த்து பயந்து இவனுக்கு மன மனசில் ப்ரெஷர் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம். ஸோ இதை விசாரிக்கும் போது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்லாம் இந்த இதே பிரச்சனைக்காக வீடை காலி பண்ணி போகிற மாதிரிலாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஸ்ட்ரீட்டில் அவ்வளோ நாய் ஒரு பதினஞ்சு இப்போ கூட இருக்கும். இப்போ நாங்கள் நாய்க்கெல்லாம் சோறு போடாதீங்க அதெல்லாம் கொன்றுங்க சொல்லலை, சாப்பாடு வைக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, நீங்கள் வைக்கிறீங்க, ஸோ உங்ககிட்ட பழகிடுது. அந்த வழியை யார் ஏதோ காய்கறி வாங்கிட்டு போனாலோ மளிகை ஜாமான் வாங்கிட்டு போனாலோ சாப்பாடு தான் கொண்டு வராங்களோன்னு சரௌண்ட் அதை சுற்றி நம்மளை கடிக்க ஆரம்பிக்குது. இதுதான் பிரச்சனை. ஸோ மொத்தமாக இப்போ ஒரு தெருக்கு இவ்வளோ நாய் இருந்தால் போதுன்ற அந்த கருத்தடை ஆப்ரேஷன்லாம் செஞ்சு ஒரு நாலஞ்சு ஒரு முன்னாடிலாம் அப்படி தானே மூணு நாய் ரெண்டு நாய் தான் ஒரு தெருக்கு இருக்கும். நாங்கள் மொத்தமாக அழிச்சிடுங்கன்னு சொல்லலை, நாய்க்கும் பாதுகாப்பு கொடுத்து நம்ம அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும் அந்த மாதிரி தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர மொத்தமாக நாய் இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் அழிச்சிருங்கலாம் நாங்கள் யாருமே அன்னைக்கு பேசலை.
இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சோஷியல் மீடியால போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அம் பேரண்ட்ஸ்க்கு என்ன வேலை, குழந்தைங்களை பார்த்துக்கிறது தவிர பேரண்ட்ஸ்க்கு என்ன வேலை, நாய் கடிக்குது அப்படின்லாம் சொல்றீங்க. அதுதான் சொல்லியிருந்தாங்க.
இந்த இதே இதை தான் நான் நான் மீடியாவில் நியூஸஸில் பார்ப்பேன். ஒரு குழந்தைய ஒரு எட்டு பத்து நாய் கடிக்கும்போது நான் வியாக்கியானம் பேசியிருக்கேன். இவங்க பேரண்ட்ஸ்லாம் எங்கே போயிருக்காங்க, பிள்ளைய பார்க்குறத விட இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்றது. ஸோ இப்போ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the second நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. கரெக்டாக நான் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ரெகுலராக பண்ணுற ஒர்க்கு டே டு ஆக்டிவிட்டீஸ் அப்படி தான். கேட்டை ஓப்பன் பண்ணி நான் பார்க் பண்ணுவேன், அவன் லாக் பண்ணுவான், அவன் தான் இறங்க முடியும். நம்ம எப்படி இறங்க முடியும்? சின்ன பையன் அவன் ஓப்பன் பண்ணுவான். உள்ளே என்ட்ரு ஆகுறதுக்குள்ளே ஒரு நாய் கடிக்குதுன்றப்போ இது நம்ம நமக்கு ஏதாவது தெரியுமா பாதுகாக்கிற? சடனாக ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the second நடக்குது.
யார் பேசுனது வந்து உங்களுக்கு என்ன இப்படிலாம் கூட பேசுறீங்க, நாங்க வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இல்லை, என் பையன் என் குழந்த மாதிரி எனக்கு ஒரு கம்பேனியன் அப்படின்னு சொல்லும்போது தான் எப்படி ஒரு அஞ்சு அறிவு உள்ள ஒரு ஜீவனை நம்ம ஆறு அறிவு உள்ள ஒரு குழந்தைக்கு ஈக்குவலாக அவங்களால யோசிக்க முடியுது அப்படின்றது. ஸோ அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னால் அந்த மாதிரி ஏற்றுக்க முடியாது. என் பிள்ளையும் அந்த நாயும் நான் எப்படி நான் ஒன்றுன்னு சொல்ல முடியும்ல? முடியாது. என்னதான் இருந்தாலும் அது ஒரு விலங்கு, இது ஒரு நம்ம மனுஷன்றதை அதை புரிஞ்சிக்க மாட்றாங்க. மனிதனுக்கு விலங்குக்கு வித்தியாசம் தெரியாமல் பேசுகிறாங்க. அதுக்காக அதை கருணை இல்லைன்றது கிடையாது. அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. ஆனால் என் பையனும் அதுவும் ஒன்றான்னு கேட்டால் இல்லை தான். நாய்ங்களுக்கும் சேஃப்டி முக்கியம்னு நாங்கள் பார்க்குறோம். அதை விட மக்களுக்கு அதிக முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்குறோம். அதனால் பாதிக்கப்படுறவங்க எப்போ இப்போ டெய்லி தினக்கூலியாக இருப்பாங்க. காலையில் ஏழரைக்கு போயிட்டு நைட்டு ஒம்போதரைக்கு வரவங்க போய் நாய் கூட பாசமாக அன்பாக பிஸ்கெட் போட்டு பேச முடியுமா? ஸோ அந்த இவங்க பார்த்து பார்த்து எல்லாமே சாப்பாடு கொடுத்து பழகிடுறாங்க. அவங்க நைட்டு வர்றவங்கள பிடிச்சி சுற்றுது. ஏதோ ஏதாவது சாப்பாடு ஏதோ கொண்டு வராங்க வீட்டுக்கு, காய்கறியோ பழங்களோ வாங்கிட்டு வரும்போது நமக்கு சாப்பாடு தான் வைக்க வராங்கன்னு எல்லாம் சேர்த்து கடிக்குது. அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதான் நாங்கள் அது உங்களுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம், எங்களுக்காக மெயினாக.
Okay, thank you so much for the interview.
Thank you ma'am.